ஃப்ரெண்ட்ஸு பழைய ஃப்ரெண்ட்ஸுங்கிறீல போ.
அதுதான் யாரும் இல்லையே இப்போ. பழைய ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, புது ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, எல்லாம் வந்துட்டு எதுக்காக பழகுறாங்கன்னே தெரில. கஷ்டமாக இருக்கு சாதிகா, எல்லாம் முதுகில் குத்துறாங்க சாதிகா.
தெரி தெரிஞ்சுட்டு குத்துறவங்க கிட்ட போய் பழகுற நீ சொல்லு. இப்ப எதுக்கு சும்மா முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்க?
இல்லை, எனக்கு என் வாழ்க்கை நினச்சாவே பயமாக இருக்குது தெரியுமா? என் கூட பழகுற எல்லாரும் எதுக்கோ என்னை காரியத்துக்கு யூஸ் பண்ணுறியா சாதிகா?
என்னை பார்த்தா உனக்கு அப்படி இருக்கா? எத்தனை டைம் நானும் சொல்லியிருக்கேன், எல்லாத்து மாதிரியும் ஒன்றும் நான் இல்லை, சரியா?
ஐயோ எனக்கு பயமாக இருக்கு சாதிகா. கடைசியில் நீயே விட்டு போயிட்டான்னு வச்சுக்கோயேன், அப்புறம் எப்படி இருப்பேன், எப்படி சுற்றிட்டு இருப்பேன்? எல்லாரும் நம்பி நம்பி ஏமாந்துட்டேன்.
இப்போ என்ன சொல்ல?
எப்படி சாதிகா முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுகிற?
ஆ
எப்படி சாதிகா முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுகிற?
பேசுனேன் பேசுனேன் இரு, வேண்டவா
இங்கே வா, இங்கே நின்று பேசு. ஆ காஃபி காஃபி கொண்டு வா, காஃபி வச்சுட்டே பேசுவோம் வா.
சொல்லிட்டு இப்போ பேசுறது எனக்கு எல்லாம் எங்கெங்கேயோ வச்சுட்டு நான் பாட்டுக்கு சுத்துறேன்.
களி துள்ளிய காலிலே காலில் தங்க பொன் சிலம்பு. கரண்ட்டு போயிட்டு ஐயோ வெக்ஸு மனுஷன்.
யாரு?
டிவி போட முடியல, ஃபேன் இல்லை, கரண்ட் இல்லைன்னா எதுக்கு சாதிகா என்ன வா வான்னு கூப்பிட்டுருக்க?
ம்
கரண்ட் இல்லைன்னு எதுக்கு சாதிகா வா வான்னு கூப்பிட்டுருக்க? காஃபி எப்பவுமே சாப்பாடு மேலே கோவத்தை காமிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ம் நல்லா இருக்கு.
நாளைக்கு காலேஜ் நீயும் போயிட்டீன்னா நான் எப்படி வருவேன்?
எப்படி வருவ? நடந்து வா. சரி, நம்ம பேசிட்டு இருந்தோமே. ஏன் சாதிகா நீ குடிக்கலையா? ஏன் நின்றுட்டு இருக்கியா சாதிகா? அடிமை. ஓ, கை கால்லாம் அமுக்கி விட போறியா?
அந்த சேருங்க, அந்த சேருங்க, இன்னும் நான் உட்காந்துட்டு இருந்த சேரு.
ம் என்ன சார் தெரியாது. இப்போ சேர் போட்டு வந்து இங்கே உட்கார, கொஞ்ச நேரம் பேசுவோம் நிம்மதியா.
நீ உட்காரவே விட மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கு என் மாமியாரோட நீ மோசண்டி.
ம் இங்க வா, சேர் எடுத்துட்டு வா,
இல்ல
உட்காரு. வா. காஃபி காஃபி நல்லா இருந்தது சாதிகா, சூப்பராக வச்சு கொடுத்தேன், மனசார வச்சு கொடுத்தியா சாதிகா. பக்கத்தில் வா சாதிகா.
அப்புறம் மனசார வச்சு கொடுத்தேன்னா
கஷ்டமாக இருக்கு சாதிகா. எல்லாரும் என்னை வந்துட்டு ஏன் சாதிகா இப்படி ஏமாத்திட்டே இருக்கீங்க? நீ என்னமோ பண்ணு, யார் கூடயோ சுற்றி அவ கூடயோ சுற்றி எனக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது சரியா?
யார் உன்னை ஏமாத்துறா?
ஆனால் ஏன் சாதிகா எல்லாருமே காரியத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது தெரியுமா? ஏன்னா நான் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரே மாதிரி தான் பாசம் காட்டுறேன். ஆனால் ஏன் எல்லாரும் என்னை முதுகில் குத்திட்டு போறீங்க சொல்லு?
யார் உன்னை என்ன பண்ணான்னு பேசிட்டு இருக்க?
எல்லாருமே
எல்லாருமேனா எல்லாருமேனா அப்போ நானும்
எல்லாருமே எல்லாருமே தான், எல்லாருமே தான் தானே, எல்லாருமே எல்லாருமே தானே.
உனக்கே தெரியும், எனக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் நான் அடிபட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. ஒரு டீம் செட் ஆச்சு, எல்லாத்துலேயும் நானும் சொல்லிட்டேன். ஆனால் எனக்குள்ளதான் தெரியும் நான் எவ்வளோ வலி அனுபவிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் என்னை எப்படி பார்த்துக்கிறீங்க. ஆனால் நான் வெளில எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் தானே இருக்கேன். சொல்லு.
அப்படி என்ன வந்து நாங்கள் உன்னை பண்ணோம்?
அதுதான் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் நம்புறேன்னா என்னை பற்றி பின்னாடி ஏன் சாதிகா போய் பேசுகிற சொல்லு?
யார் பேசுனா?
நீ பேசுகிற, நீ பேசியிருப்ப.
நான் என்ன பேசினேன்? நான் யார்கிட்டையுமே அப்படி பேசினது இல்லை.
ஆ அதை கே சொல்கிற லூஸ் இல்லை.
ஏய், என்ன நீ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? இப்போ யார் என்ன சொன்னான்னு சொன்னாதான் கேட்க முடியும். நான்லாம் யார்கிட்டையும் எதுவும் சொன்னதும் இல்லை.
சரி, நான் எதுவுமே சொல்ல விடு.
என்னடி நீ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தே, இப்போ உனக்கு என்ன ஆச்சு?
எல்லாரும் என்னை இப்படிதான் பண்றாங்க. ஐயோ, எனக்கு மனசே ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா?
லூசா அவந்தி நீ. யார் என்ன பண்ணான்னு சொன்னாதானே தெரியும். மொட்டையா இப்படி சொன்னீன்னா என்ன?
போ சாதிகா, நீயும் எல்லாரும் மாதிரி தானே சாதிகா. நான் கிளம்புறேன் சாதிகா. ஏன் இருந்து இருந்து நான் வந்து வந்து நான் வந்து வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், நான் கிளம்புறேன்.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
எனக்கு ஒன்றும் கஷ்டப்படும்.
இங்க உன்னை என்ன கஷ்டப்படுத்துறோம்? என்ன பண்ண நானு?
அதான் முதுகு பின்னாடி பேசுறீங்கல்ல, போய் நல்லா பேசுறீங்க.
யார் என்ன யார்கிட்ட என்ன பேசுனா?
ஏ பேசாத சாதிகா, விடு சாதிகா, விடு சாதிகா, எல்லாமே அவ்வளோதான் சாதிகா.
நான் பேசாம இருந்தாதான் உனக்கு தெரியும்.
ஏய் ஏய் போ, எனக்கு என்ன, உன்னோட ஃப்ரெண்டா இல்லை? போயிரு சாதிகா.
போற போ.
ஏய் இங்க வா, இங்க வா, ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார், பேசு வா. ஏன் பயப்படுற, வா.
அப்புறம் என்ன சும்மா சொன்னதுவே சொல்லிட்டு இருக்க?
நான் வந்து லூசு சாதிகா,
இப்ப யார் உன்னை பேசுனா? என்ன பேசுனாங்க?
புரிஞ்சுக்க மாட்டேன்ல.
என்னடி நீ பேசுற?
சரி சரி, அழுகிறியா சாதிகா? அழு, எனக்கு என்ன, நான் வந்து உன் ஃப்ரெண்டு கிடையாதுல்ல, உன்னோட பழைய ஃப்ரெண்ட், எக்ஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்ல. போ,
உனக்கே தெரியாதா?
உனக்கு தான் நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்க.
என்ன நியூ ஃப்ரெண்ட்ஸ்? எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு. சும்மா நீ தான் புரிஞ்சுக்காம பேசுகிற எல்லாம்.
ம், இதான் நான் தான் லூஸ் இல்லை.
என்னடி ஆச்சு உனக்கு?
ஒன்றும் ஆள சாதிகா, போ, தயவு செஞ்சு எந்திரிச்சு போ சாதிகா, மூஞ்சி முன்னாடி இருக்காது சாதிகா. நான் கிளம்புறேன் சாதிகா.
நானே போகிறேன். விடு, நான் போகிறேன்.
ஏய் வாடி, இங்க வாடி, கோச்சுக்காதடி, கோச்சுக்காத.
விடு, நீ நீ உன்னோட மைண்டுக்கு பற்றி நீ என்கிட்ட வந்து சண்டை போடுற.
சரி சரி, ஏய் நான் ஒன்று சொல்றேன், இங்க பாரு. பிராங்க் அதோ தெரியுது பாரு, கேமரா தெரியுதா?
விளாடாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ அதுக்கு தெரியுது பாரு, அங்க ஜன்னலுக்கு பின்னாடி. பிராங்க்கு.
நான் தான் கிடச்சினா அதுக்கு இப்படிலாம் பேசுவியா நீ?
ஐயோ பிராங்க்டி, உன்னை பிராங்க் பண்ண சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க, எடுத்து கூட காமிக்கிறேன். கோச்சுக்காத சரியா? அப்படிலாம் நான் பேசுவேன், நான் சொல்லு.
சரி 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 சரி, கோச்சுக்கிட்டியா சாதிகா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க சொல்லி. தூரத்தில் இருக்கு தெரியுதா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நீ கோவம்லாம் இல்லை, கோவத்தை தான் இருந்தால் கொன்று அந்த மாதிரி ஏதாவது பண்ணி.
இல்லை, இனிமேல் பேசுவியா?
சரி, பேச மாட்டேன் பேச மாட்டேன். சரி, டாட்டா.
டாடா.
சரி ஓகே, இந்த மாதிரி வீடியோஸ் என்ன கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா, பாய்.